வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் வைஸ் பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதன்முறையாக கோயம்புத்தூர் வந்திருக்காரு. கோயம்புத்தூர் வந்திருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி சிபிஆர் அவர்களை பாஜகவினர் welcome பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் welcome பண்ணக்கூடிய அந்த ஸ்பாட்ல இருந்திருக்காங்க. அண்ணாமலையும் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சிபிஆரை welcome பண்றதுக்காக கோவை விமான நிலையம், அதன் பிறகு கொடிசியா ஹால் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேதான் வரவேற்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த இடத்துக்கெல்லாம் வருகை தந்த அந்த நேரத்துல பாஜகவுடைய தொண்டர்கள் எல்லாமே அண்ணாமலையை சூழ்ந்து, ஆனா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விசாரிச்சிருக்காங்க. நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம்தான், தொண்டர்களோடு இந்த அளவுக்கு கனெக்டான ஒரு லீடரை இதுக்கு முன்னாடி நம்ம அவ்வளவா பார்த்துருக்க முடியாது. நரேந்திர மோடி தொண்டர்களோடு அவ்வளவு கனெக்டா இருப்பாரு. அவருக்கு அடுத்து அண்ணாமலை இருக்காரு. பார்ட்டி கேடர்ஸ் இந்த அளவுக்கு ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா அது மோடிக்கு அப்புறம் அண்ணாமலைக்கு தான். இதை நம்ம தொடர்ந்து சொல்றோம். இதை கோயம்புத்தூர்லையும் பார்க்க முடிஞ்சிச்சு. வானதி சீனிவாசன் அவர்கள் சமீபத்தில் யார் தலைவர் அப்படின்னு இளைஞர்கள்ட்ட கேள்வி கேட்டோன்னே ஒருத்தர் அண்ணாமலை அப்படின்னு சொன்னோன்னே ஏன்பா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு ஃப்ரேம் பண்ணாங்களே, அதுக்கு வானதி அவர்களுக்கு கடும் எதிர்ப்புகள் குவிந்தது. வானதி அவர்கள் முன்னிலையில தான் அண்ணாமலையை பாஜக தொண்டர்கள் எல்லாமே சுற்றி வளைத்து, அண்ணா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா விசாரிச்சிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதில் வந்து கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ வைரலா ட்ரெண்டிங்கா ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அயோத்தி ராமர் கோவில் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோவிலுடைய கட்டுமான பணிகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. கும்பாபிஷேக விழாவுக்காக பாலராமருடைய அந்த இடம், கருவறை, இது மாதிரி மெயினான விஷயங்களுக்கு மட்டும்தான் அதை கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. உப கோவில்கள் நிறைய மண்டபங்கள் இருக்கு. விஸ்வாமித்திரர் மண்டபம், வால்மீகி மண்டபம், அகஸ்தியர் மண்டபம், இது மாதிரி நிறைய மண்டபங்களுடைய வேலைகள் தனியாக நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜடாயு சிலை, இதற்கான கட்டுமான பணிகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. கும்பாபிஷேக விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணிகள் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. வேற லெவல் NEWS இது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், கரூர் ஸ்டாம்பேட்ல இறந்து போனவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை மாமல்லபுரத்துல விஜய் வந்து சந்திச்சிருக்காரு. ஒரு சில பேர் மாமல்லபுரம் போகல. ஒருத்தங்க பாத்தீங்கன்னா விஜய் இருபது லட்சம் ரூபா அனுப்பியிருக்காங்களே, அதை திருப்பி விஜய்க்கே அனுப்பிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, காசு எங்களுக்கு முக்கியம் இல்லை, விஜய் நேரடியாக வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாரு அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். ஆனா விஜய் நேரடியாக வரல, இந்த காசு தேவையில்லை, அவரே வச்சுக்கட்டும் அப்படின்னு ஒருத்தங்க செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காங்க. மீதி நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாமல்லபுரத்துக்கு போயிருக்காங்க, விஜயை சந்திச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் எதுக்காக அந்த உறவினர்களை சந்திச்சாரு, கோர்ட்ல கேஸ் நடந்துக்கு இருக்கு. இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை விஜய் சந்தித்ததற்கான நோக்கம் என்ன? அவங்க கிட்ட இருபது லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு அவங்கள சந்திச்சு பேசினதுக்கு அப்புறம் யாராவது ஒருத்தங்க விஜய்க்கு எதிராக கோர்ட்ல பேசுவாங்களா? வழக்கு விசாரணையில விஜய்க்கு எதிராக யாராவது பேசுவாங்களா? இந்த நேரத்தில் விஜய் சந்தித்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சீமான் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பகீர் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. தாவேக்காவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு நாள் விஜய் வந்து பார்க்கல பார்க்கல அப்படின்னு வந்து சொன்னீங்க, இப்ப விஜய் பார்த்திருக்காரு, இப்ப பார்த்ததுக்கு அப்புறம் வழக்கு விசாரணையில் இருக்கும்போது எதுக்காக பார்த்தாருன்னு கேட்கறீங்க, ஆக மொத்தம் விஜய்க்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ணணும், அதுதான் சீமானுடைய நோக்கமா அப்படின்னு தாவேக்காவினர் கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. இன்னொரு பக்கத்து பாத்தீங்கன்னா TAMIL JANAM சேனல் இருக்காங்களே, அவங்க பாத்தீங்கன்னா ஒரு NEWS கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. தவெக நிர்வாகிகள்கிட்ட விஜய் பேசாம கட்சியை கலைச்சிடலாமா, கட்சியை கலைச்சிட்டு முன்னாடி இருந்த மாதிரி விஜய் மக்கள் இயக்கமாகவே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனையில கேள்வி கேட்டிருக்காராம். அதுக்கு தவெக நிர்வாகிகள்லாம் இல்லைனா அப்படி பண்ணாதீங்க, கட்சியை கலைக்க வேண்டாம் அப்படின்னு தவெக நிர்வாகிகள் சொன்னதாகவும் விஜய் அதை கேட்டு அடுத்த கட்ட ஆலோசனையில இறங்கி இருப்பதாகவும் TAMIL JANAM NEWS கார்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. விஜய் பாலிடிக்ஸை குவிட் பண்ணிடுவாரா அப்படிங்கிற சில கொஸ்டின்ஸ் வந்து உருவாயிருக்கு. பாலிடிக்ஸ்ல இருந்து விலகுற ஐடியால இருந்தாரு அப்படின்னா எந்த ஒரு அறிக்கையும் வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திமுக அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிருச்சா, நிறைய இடங்கள்ல நெல் கொள்முதல் நிலையங்கள்ல உரிய ஒரு பராமரிப்பு இல்லாம நெல் மூட்டைகள் நனைந்து வீணாகுது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவருது. ஸோ அதுக்கு கண்டனம் தெரிவித்து விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதனால பாலிடிக்ஸை குவிட் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு கணிப்பு என்கிட்ட இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.